புதுச்சேரியில் நடைபெறும் கலந்தாய்வு கூட்டத்தில் நாம் தமிழர் கட்சியின் தலைமை ஒருங்கிணைப்பாளர் சீமான் பங்கேற்க இருக்கும் நிலையில் பெரியார் குறித்த அவரது பேச்சுக்கு எதிர்ப்பு தெரிவித்து அந்த பகுதிக்கு அருகே குவிந்த தந்தை பெரியார் திராவிட கழகத்தினர் உள்ளிட்டோரை காவல்துறையினர் கைது செய்திருக்கின்றனர். இது தொடர்பான கூடுதல் விவரங்களோடு இணைக்கிறார் செய்தியாளர் இளவமுதன். இளவமுதன், விவரங்கள்.
தந்தை பெரியார் குறித்து சீமான் பேசிய பேச்சுக்கு கண்டனம் தெரிவித்து பெரியார் ஆதரவாளர்கள் இன்று போராட்டத்தை நடத்துவதாக அறிவித்திருந்தார். இதற்கேற்ப சீமான் கட்சி நிகழ்ச்சியில் பங்கேற்பதாக லெனின் வீதியில் உள்ள ஒரு கீர்த்தி மகால் என்ற மண்டபத்துக்கு வருவதாக இருக்கிறது. 11 மணிக்கு அவர் வருவார் என்று அறிவிக்கப்பட்டிருந்தது. இதனை அறிந்தவுடன் தான் அவர்கள் பெரியார் ஆதரவாளர்கள் லெனின் வீதியில் முனையில் உள்ள சுப்பையா சிலை அருகே கூடியிருந்தார்கள். சீமானுக்கு எதிராக அவர்கள் கோஷம் எழுப்பினார்கள். அவருக்கு எதிரான பேனர்களை பிடித்திருந்தார்கள். சீமானின் புகைப்படத்துக்கு அவமரியாதை செய்தார்கள். திடீரென்று அவர்கள் மண்டபத்தை விழா நடைபெறும் கருத்தரங்கு நாம் தமிழர் கட்சியின் கருத்தரங்கு நடைபெறும் மண்டபத்திற்கு அவர் செல்ல இருந்தபோது போலீசார் அவர்களை தடுத்து நிறுத்தினார்கள். இதனால் இரு தரப்புகளிடையே தள்ளுமுள்ளு ஏற்பட்டதை தொடர்ந்து பெரியார் திராவிட ஆதரவாளர்கள் 100க்கும் மேற்பட்டோர் கைது செய்யப்பட்டார். அதே நேரத்தில் மண்டபத்தில் கூடியிருந்த நாம் தமிழர் கட்சியினர் அங்கிருந்து வந்தனர். காரணம் என்னவென்றால் இவர்கள் கட்சி நிகழ்ச்சிக்காக வைக்கப்பட்டிருந்த நாம் தமிழர் கட்சியின் கொடிகளை பெரியார் ஆதரவாளர்கள் தூக்கி எறிந்தார்கள். இதற்கு எதிர்ப்பு தெரிவிக்கத்தான் அவர்கள் அங்கிருந்து ஓடி வந்தார்கள். அவர்களை போலீசார் கட்டுப்படுத்த இரு தரப்பிலும் லெனின் வீதியில் ஒரு பரபரப்பான சூழல் காணப்பட்டது. இதனைத் தொடர்ந்து கூடுதலாக ஏற்கனவே போலீசார் போடப்பட்டிருந்தால் இரு தரப்பிலும் அமைதிப்படுத்தினார்கள். பெரியார் திராவிட கழகத்தினர் 100க்கும் மேற்பட்டு கைது செய்யப்பட்டார்கள். நாம் தமிழர் கட்சியினர் மண்டப வாசலுக்கு கொண்டு செல்லப்பட்டு அங்கு பத்திரமாக நிறுத்தப்பட்டிருக்கிறார். கிட்டத்தட்ட அரை மணி நேர பதட்டம் தற்போது தணிந்திருக்குது. நந்தா.
நன்றி இளவமுதன் விவரங்களுக்கு.